மின்சார வாரியத்தில் கேங்மேன் பதவிக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு நியமன ஆணை வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருந்தபோதே கேங்மேன் பதவிகளை நிரப்ப நடவடிக்கை எடுத்த தமிழக அரசு தற்போது தொழிற்சங்கங்களின் வழக்கை காரணம் காட்டுவது சரியல்ல என தெரிவித்துள்ளது.
மின்சார வாரியம் தொழிற்தகராறு சட்டத்தின் கீழே இந்த பணிகள் இடங்கள் வருகின்ற காரணத்தால தொழிற்சங்கங்களுக்கு நைன் இயர் நோட்டீஸ் கொடுத்து தொழிற்சங்களோடு கலந்து பேசி ஒரு இந்த மாதிரி பதவிகளை உருவாக்குவதற்கான ஒரு ஒப்பந்தத்தை கண்டிருக்க வேண்டும். அது தமிழக அரசு மின்சார வாரியம் செய்யல. ஐயாயிரம் கேங்மேன் பதவிகளை எடுக்கின்ற பொழுது ஐயாயிரம் அதற்கு சமமான ஐயாயிரம் பதவிகள் ஒழிக்கப்படும் என்கின்ற விஷயத்தை மின்சார வாரியம் அந்த உத்தரவுல கொடுத்திருந்தது. இந்த பணிகளை செய்யாதனுடைய விளைவு கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரம் வேகன்சி என்பது உயர்ந்து இன்னைக்கு நிக்குது. இதுல கேங்மேன் பதவிக்கான இன்டர்வியூ நடத்தியிருக்காங்க, செலக்ஷன் வரைக்கும் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு என்று கணக்கை சொல்லியிருக்காங்க தோராயமாக. எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று தேர்வு செய்யப்பட்ட அந்த அனைத்து கேங்மேன் பணியாளர்களுக்கும் இந்த வழக்கை காரணம் காட்டாமல் உடனடியாக பணி நியமன உத்தரவு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒப்பந்த ஊழியர்களை இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு தொழிற்சங்களுடன் ஏற்படுத்தப்பட்ட முத்தரப்பு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அடையாளம் கண்டு அவர்களையும் தினக்கூலியாக முன்னூத்தி ஐம்பது வழங்கி நிரந்தரப்படுத்திட வேண்டும் என்ற வேண்டுகோளை நாங்கள் வைக்கிறோம்.